ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னா எப்போயுமே ஹேர் டே வீடியோ தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து வேறு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னா நாங்கள் இன்றைக்கி காலையிலேயே D Mart போயிட்டு வந்தாச்சு. ஏன்னா இன்றைக்கி சாட்டர்டே இல்லையா, அவருக்கு லீவு. லீவு நேரத்தில் நம்ம போனால் தான், மற்ற நேரம் போக முடியாது. நானும் அப்பவும் தான் போகணும். இவ்வளோதையும் எடுத்துகிட்டு வரணும்னா நம்ம காரில் தான் எடுத்துகிட்டு வர முடியும், வண்டியிலலாம் எடுத்துகிட்டு வர முடியாது. அதனால் மூணு பேர் போயிட்டோம். போயிட்டு எல்லாம் பர்ச்சேஸ்லாம் முடிச்சு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்த உடனே சரி என்னென்னலாம் வாங்கியிருக்கோம் அப்படின்றத உங்கள்கிட்ட காட்டிடலாம் அப்படின்ட்டு தான் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நானும் அப்பும் தான் உங்கள்கிட்ட என்னென்னலாம் வாங்கியிருக்கோம் அப்படின்றத சொல்ல போகிறோம். ரொம்ப அதிகமாகலாம் வாங்கலை, கொஞ்சமாக தான் வாங்கியிருக்கோம். ஒரு சில ப்ராடக்ட்ஸ் மட்டும் அப்பு வந்து காலேஜ் கொண்டு போகிறதுனால அதையும் சேர்த்து வாங்கியிருக்கோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கோம், எவ்வளோ ரேட்டு அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப சீப்பான ரேட்டில் தான் நமக்கு கிடைச்சது எல்லாமே. நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க, அதில் தான் வாங்கியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சில ப்ராடக்ட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா D Mart டில் நாங்கள் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். ஏன்னா அப்போ வந்து காலேஜ் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாரு. இன்னும் ஒரு டென் அண்ட் டுவெண்ட்டி டேஸில் வந்து கிளம்ப பார்க்குறாரு. அதனால் நம்ம ஒரு சில ப்ராடக்ட்ஸ்லாம் கண்டிப்பாக வாங்கி ஆகணும்னு இருந்துச்சு. அதனால் நானும் அப்பவும் போய் வாங்கிட்டு வந்துட்டோம். சரி அதெல்லாம் உங்கள்கிட்ட காட்டி என்ன சொல்கிற அப்பு?
ஆ ஓகேம்மா.
ஆ சரி என்னன்னு சொல்லு ரேட்லாம்.
இதோட M R P rupees two ten, but special ப்ரைஸாக ஒன் தேர்ட்டி ருபீஸ் கொடுத்துருக்காங்க. That mean one twenty nine ருபீஸ்க்கு நம்ம வாங்கியிருக்கோம்.
ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு பார்க்கும்போது. அதனால தான் ரெண்டு எடுத்தது. சரி வச்சிரு.
நெக்ஸ்ட் க்யூட்டான குட்டி பவுல்
எத்தனை வாங்கியிருந்த?
ரெண்டு தான் எடுத்தீங்க.
ஆ ஆல்ரெடி ஏற்கனவே ஒன்று இருக்குது என்கிட்ட.
இது வந்து
பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. இது எவ்வளோ ஒன்று எவ்வளோ வருது?
எம்ஆர்பி ஃபார்ட்டி ருபீஸ் போட்டிருக்காங்க. பட் ஸ்பெஷல் ப்ரைஸாக டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நம்ம வாங்கியிருக்கோம்.
டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்.
ரெண்டு இது ஃபிஃப்டி ருபீஸ்.
ஓகே, அடுத்து நெக்ஸ்ட்டு.
அடுத்து நெக்ஸ்ட்டு ஏ அடுத்து ஆல் அவுட். கொசு தொல்லை ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஸோ இது வாங்கியிருக்கோம். இது வந்து சேவ் ஃபிஃப்டின் இவங்க போட்டிருக்காங்க. ஸ்பெஷல் ப்ரைஸ் நம்ம வந்து இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி ருபீஸ் நம்ம கம்மி வாங்கியிருப்போம் டிமார்ட்டில். இது தேவைன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து அப்புக்கு வந்து கொண்டு போகிறதுக்காக வாங்கியிருக்கோம், நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இல்லை.
அடுத்து ஒரு ஸ்பெஷல் ப்ராடக்ட், பல்லு விளக்குறதுக்கு ப்ரெஷ்ஷு.
ஆமாம், அப்புக்கு, எனக்கு இல்லை, அப்புக்கு.
உங்களுக்கு இதோட special price actually one nought five rupees, but நாங்கள் டிமார்ட்டில் வாங்கினால மேபி நைன்ட்டி ஃபைவ் நைன்ட்டி இருக்கும். ஓகே, இந்தாங்கம்மா.
ஓகே, நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் வந்து காஃபி மக்குங்க. இது அப்புக்காக வாங்கியிருக்கான் காலேஜ் கொண்டு போகிறதுக்கு.
இது ருபீஸ் ஒன் எயிட்டி நைனுக்கு வாங்கியிருந்தேன். ஆக்சுவலி இது நான் அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். பட் அப்படியே இதுலேயும் காமிச்சிட்டோம்.
ஏன்னா காலேஜில் நிறைய வந்து பால் ஊற்றுவாங்களாம், அதனால பெரிய கப்பில் குடிக்கணும்னு வாங்கியிருக்கான்.
குவாலிட்டி வைஸ் குவாலிட்டி வைஸ் இது நல்லா இருக்குது. அமேசானில் வாங்கினது
சூப்பராக இருக்குது. ப்ரைஸ் எவ்வளவு?
one ninety one eighty nine one eighty nine.
One eighty nine. Next இன்னும் ரெண்டு கப்பு வாங்கியிருக்காரு.
இது வந்து மம்மி வாங்கினாங்க. இது வந்து ஜஸ்ட் டுவெண்ட்டி நைன் ருபீஸ் தான்.
வெறும் twenty nine.
Special price twenty nine rupees, M R P thirty four rupees.
ம்
எம்ஆர்பியுமே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. குவாலிட்டி வைஸ் பார்க்கும்போது ஓகே, அந்தளவு இல்லைனாலும் நல்லாயிருக்கு, நல்லாவே தான் இருக்குது, பிடிச்சிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு இந்த ஜார் வாங்கினேல,
அப்புறம் மெயினாக எனக்கு ஒரு ஃபோர் ஜார் வாங்கியிருந்தேன். இதோட selling price thirty nine rupees. Thirty nine ருபீஸ்க்கு ஒர்த்து தான். ஒரு இதுக்குள்ளே ஒரு நார்மல் குவாலிட்டி ஸ்பூன் கொடுத்துருக்காங்க.
உள்ளேயே ஸ்பூன் வேற கொடுத்துருக்காங்க. ஆனால் சூப்பராக இருக்கு, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு பாரு.
ஜார் நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் நட்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், சுகர் நட்ஸ் அந்த மாதிரி.
ம் நெக்ஸ்ட்டு ஃபேஸ் வாஷ் தான் வாங்கியிருக்கோம் மாமாஎர்த்தில். ம்
இதோட actual price one thirty five two sixty nine. But நாங்கள் டிமார்ட்டில் வாங்கினால எவ்வளோ வந்துச்சு, Hundred rupees save பண்ணி ஒன் தேர்ட்டி ஃபைவ் சம்திங்க்கு நாங்கள் வாங்கியிருந்தோம்.
hundred rupees save. ஆமாம், Vitamin C.
Vitamin C face wash.
Next
அப்புறம் இது போட்ரானிக்ஸ்லேருந்து ஒரு எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ். கேபிளோட லென்த் வந்து த்ரீ மீட்டர். ஒரு சில இடத்துல கட்டில் பின்னாடிலாம் நீங்கள் யூஸ் பண்ண முடியாது ப்ளக்கை. ஸோ நீங்கள் இதை வச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இதுலேயே ஒரு ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. அப்புறம் டூ எல்இடி இண்டிகேட்டர்ஸ் இருக்குது. ஒரு க்ரீன் லைட், ஒரு ரெட் லைட். ரெட் லைட் வந்து ஃபியூஸ் போயிருச்சுன்னா உங்களுக்கு காமிக்கிறது. இதுலேயே உங்களுக்கு ஃபியூஸ் வெளியே ஈஸியாக டிஸ்மேண்டில் பண்ணி சேஞ்ச் பண்ணுறது கொடுத்துருக்காங்க. அன்ஸ்க்ரூ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபியூஸ் இருக்குது.
இதுவும் வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு இல்லைங்க, இதை வந்து அப்போ வந்து காலேஜ் கொண்டு போகிறதுக்காக.
இது நான் வந்து கிட்டத்தட்ட டூ எயிட்டி நைனுக்கு வாங்கியிருந்தேன். அமேசானில் தான் இதுவும் வாங்கியிருந்தது.
நெக்ஸ்ட்
இது எதுக்கு நீங்கள் தான் சொல்லணும்.
பிளேட். இது வந்து யூடியூபுக்கு எதுக்காக நான் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வாங்கியிருந்தேன். பார்க்கும்போது நல்லா பிளாக் கலரில் செம்மையாக இருக்குது. இது எவ்வளோடா ப்ரைஸு?
ஆக்சுவலி எம்ஆர்பி வந்து seventy eight rupees, special price வந்து சிக்ஸ்டி ருபீஸ். ஒரு இது கிட்டத்தட்ட தேர்ட்டி மாதிரி. நாங்கள் ஒன்று வாங்கியிருந்தனால எங்களுக்கு தேர்ட்டி தான் பில் போட்டாங்க.
நெக்ஸ்ட் இது அடுத்து ரெண்டு காஃபி மக் தான் வாங்கியிருந்தோம். பார்க்க ரொம்ப ரொம்ப சூ சூப்பராக இருந்துச்சு. அவர் தான் சூஸ் பண்ணார். அவருக்கு ரொம்ப பிடிச்சதுனால இது ரெண்டையுமே அவர் தான் எடுத்தார். எவ்வளோ ப்ரைஸ்ன்னு பார்த்து சொல்லு.
இதோட price actual price ninety rupees, special price seventy nine ருபீஸ்க்கு வாங்கியிருக்கோம் ரெண்டு இது.
ரெண்டுமே செவன்ட்டி நைன் தானா? ஒன்று வந்து seventy nine.
ஆ ஒன்று தான் seventy nine, ரெண்டு எவ்வளோ வருமோ யாருக்கு தெரியும்.
Okay okay okay. Next இது
ம் அப்புறம் வந்து கிளாத்லாம் கிளிப் பண்ணுறதுக்காக கிளிப்ஸ்.
இதான் அப்பு கொண்டு போகிறதுக்காக வாங்கியிருக்கான்.
இது இது டிமார்ட்டோட special price seventy nine rupees இங்கேயே போட்டிருக்காங்க. டுவெண்ட்டி பீசஸ் இருக்கும் இதில். இதுதான் கிளிப்பு.
நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஒரு பிளாஸ்டிக் மெட்டீரியலில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரீசைக்கிளபிள்னு போட்டிருக்காங்க. ஓகே, நல்லா தான் இருக்குது. இங்கே மட்டும் மெட்டல் கொடுத்துருக்காங்க, மித்தபடி பிளாஸ்டிக் தான். நல்லா இருக்குது, யூஸ் பண்ணலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க.
கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஒரு மூணு ஜார் தான் வாங்கியிருந்தோம். ஆல்ரெடி இந்த ஜார் வந்து நம்மக்கிட்ட இருக்குங்க. ஒரு நாலு ஜார் வச்சுருக்கேன். சரி, மறுபடியும் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. அதனால் மறுபடியும் ஒரு மூணு ஜார் மட்டும் வாங்கியிருக்கேன். ஒன்று வந்து செவன்ட்டி நைன் ருபீஸ். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் D Mart போனீங்கன்னா கண்டிப்பாக இதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். கிச்சனில் யூஸ் பண்ணுறது யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது, திங்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு.
அப்புறம் அது வந்து வீபான்ற கம்பெனிலேருந்து peri peri hot sauce, M R P rupees one seventy five, நாங்கள் டிமார்ட்டில் ஒன் சிக்ஸ்டிக்கு வாங்கினோம். அவ்வளோதான்.
அடுத்து வந்து அப்பு வந்து டவல் தான் வாங்கியிருக்கான். அங்கே பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது, யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம ஃபேஸுக்கு வந்து யூஸ் யூஸ் பண்ணணும்.
இந்த மாதிரி சாஃப்டான டவல் யூஸ் பண்ணும்போது தான் நம்ம ஃபேஸ்க்கு எந்த அதிகமான டேமேஜஸும் இருக்காது, ஈஸியாக வாட்டரும் அப்சர்வ் பண்ணும். ஸோ இது மாதிரி யூஸ் பண்ணுறது ரொம்பவே பெட்டர். டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கியிருந்தோம்,
எவ்வளோ பெருசு பிரிச்சு காட்டு, நல்லா பெருசாக இருக்குது. One ninety nine,
One ninety nine.
நல்ல பெருசு. ம் ஓகே, நெக்ஸ்ட் மேட். இது அப்பு கொண்டு போகிறதுக்கு தான் இதெல்லாம்.
இதெல்லாம் நீங்கள் தான் சொல்லணும் உங்கள் ப்ராடக்ட்ஸ்.
அடுத்து நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக மேட் ரெண்டு வாங்கியிருந்தோம். இது எவ்வளோ ப்ரைஸ் மட்டும் பார்த்து சொல்லு தம்பி.
Price
ninety nine rupees. ஒன்று வந்து நைன்டி நைன் தான், ரெண்டு வாங்கியிருந்தோம்.
ம் ninety nine, M R P one fifteen, hundred and fifteen.
இது எவ்வளோப்பா இந்த மேட்டு?
சேம், இதுவும் சேம்.
இந்த மேட்டு வந்து நம்ம வீட்டில் ஹாலுக்கு முன்னாடி நிலவாசல்கிட்ட போடலாம் அப்படின்ட்டு. இது எவ்வளோ ரேட் போட்டிருக்கு?
Actually M R P one seventy five, but special price one forty nine.
One forty nine. இதுவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, வாங்கியாச்சு.
Not bad.
அவ்வளோதாங்க நாங்கள் வாங்கின ப்ராடக்ட்லாம் இவ்வளோ தான். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஒன்று போட்டுக்கோங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வீடியோ பார்த்து ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, see you, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.